நெசவாளியின் சந்தோஷம் தொலைந்த மாயம் என்ன? ஒரு நாட்டில், ஒரு ஊர்ல ஒரு பெரிய பணக்காரர் இருந்தார். அவர்கிட்ட இல்லாத செல்வம் கிடையாது. அவர் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு நெசவாளி இருந்தார். அவர் நெசவு நெய்யும் பொழுது பொதுவாகவே வேலை செய்யறவங்க என்ன செய்வாங்க, அந்த பளு தெரியாம இருக்கறதுக்காக பாடிக்கிட்டே வேலை செய்வாங்க. இந்த நெசவாளியும் பாடிக்கிட்டே வேலை செய்வார். அப்போ இந்த செல்வந்தருக்கு அவரை பார்த்து பொறாமையா இருந்தது. அவன்கிட்ட இல்லாத பணம் நம்மகிட்ட எவ்வளோ இருக்கு, ஆனா நம்மளால சந்தோஷமா இருக்க முடியலையே அப்படின்னு நினைப்பார். இது அவருக்கு ஒரு பெரிய கவலையாவே ஆயிடுச்சு. உடனே அவருடைய நண்பர்கள்லாம் சொன்னாங்க, உனக்கு என்ன வேணும், அவன் சந்தோஷத்தை தொலைக்கணும் அதானே, எனக்கு ஒரு பை நிறைய நாணயங்கள் கொடு, நல்ல ச தங்க நாணயங்கள் கொடுன்னு. உடனே சரின்னு இவரும் கொடுத்தாரு. அந்த நெசவாளி வீட்டுல போய் அந்த நண்பர் போட்டுட்டு வந்துட்டாரு. அந்த பணத்தை பார்த்த உடனே பேராசை வந்துருச்சு அந்த நெசவாளிக்கும். அன்னையில இருந்து அவர் வீட்டுல பாட்டு சத்தமே கேட்கல, அவருடைய சந்தோஷம் தொலைஞ்சது. ஏன்னு சொன்னா இன்னும் நிறைய பணம் சேர்க்கணும்னு அவருக்கு ஆசை வந்துருச்சு. பணத்தால வந்து சந்தோஷத்தையோ ஆரோக்கியத்தையோ வாங்க முடியாதுன்னு பெரியவங்க சும்மாவா சொன்னாங்க? அதனால இந்த பேராசைக்கு நம்ம ஆட்பட்டோம்னு சொன்னா நம்மளால நிச்சயமா சந்தோஷமாவே இருக்க முடியாது. கடவுள் நமக்கு என்ன கொடுத்தாரோ அதை வச்சு நம்ம சந்தோஷமா வாழ பழகிக்கணும்.